அனைவருக்கும் வணக்கம். அமைச்சரவை நேற்று ஜனாதிபதி தலைமையிலே கூடியதன் போது எடுக்கப்பட்ட முடிவுகள் அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் மாநாடு சற்று முன்னர் அரசாங்க தகவல் திணைக்களத்திலே அமைச்சரவையினுடைய ஊடக பேச்சாளரும் அதே போன்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சருமாகிய டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவருடைய தலைமையில் நடைபெற்றது. போது அரசாங்க தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் ஹர்ஷ பண்டார் ஆகியோரும் இணைந்திருந்தார்கள். நாம் எடுக்கப்பட்ட முடிவுகளை ஒன்றன் பின் ஒன்றாக சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவதாக எடுக்கப்பட்ட முடிவு, கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் உயர்வான தேர்ச்சியை பெறுகின்ற மாணவர்கள் தமது முதலாவது பட்டப்படிப்பை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் தொடர்வதற்கான வாய்ப்புகளை வழங்குகின்ற புலமை பரிசில் வேலை திட்டம் தொடர்பானதாக காணப்படுகின்றது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக கௌரவ பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனையாக இது காணப்படுகின்றது. அரசு கொள்கை பிரகடனத்துக்கு அமைய நாகரிகமான பிரஜை முன்னேற்றகரமான மனித வளத்தை உருவாக்கும் நோக்கத்தை அடைவதற்காக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் உயர்வான தேர்ச்சியை பெறுகின்ற மாணவர்கள் தமது முதலாவது பட்டப்படிப்பை சர்வதேச ரீதியாக உயர் தரப்படத்துடன் கூடிய வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் தொடர்வதற்கு தேவையான புலமை பரிசிலை வழங்கும் வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட யோசனை மூலம் 200 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. இப்புலமை பரிசில் வேலை திட்டத்தின் கீழ் சர்வதேச தரப்படுத்தல் குறிகாட்டிகளை முதல் 500 இடங்களை பிடித்துள்ள ஆங்கில மொழியில் கற்பித்தல்களை மேற்கொள்கின்ற வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் 4 ஆண்டுகள் பட்டப்படிப்புகளை பூர்த்தி செய்வதற்கு புலமை பரிசுகளை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதன் முதலாம் கட்டத்தின் கீழ் 2025ஆம் ஆண்டுக்காக 20 தொடக்கம் 50 மாணவர்களை தெரிவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் பிரதான பாடத்துறையின் கீழ் உயர்வான Z புள்ளிகளை பெற்றுக்கொண்ட மாணவர்களுக்கு விண்ணப்பிக்கு வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. குறித்த விண்ணப்பங்களில் பொருத்தமான மாணவர்களை தெரிவு செய்வதற்காக பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் விரிவுரையாளர்களுடன் கூடிய தேர்ச்சிக்கான நேர்முக தேர்வு குழு ஒன்றின் மூலம் மேற்கொள்ளப்படும். அதற்கமைய உத்தேச வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரித்தல் தொடர்பான ஒரு தீர்மானமாக அடுத்த தீர்மானம் அமைய பெற்றிருக்கின்றது. உற்பத்தி பொருளாதார மற்றும் அனைவரையும் பொருளாதார அபிவிருத்தியில் பங்கெடுக்க செய்தல் எனும் துணைப்பொருளை அடிப்படையாக கொண்டு 2026 2030 அரசு நிதி சட்டகம் மற்றும் அரசு நிதி மூலோபாய கூற்று மற்றும் தேசிய கொள்கை சட்டகமான செழிப்பான நாடு அழகான வாழ்வு எனும் கொள்கை சட்டத்துக்கு அமைய 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கும் போது தேசிய கொள்கை சட்டகத்தில் உட்சேர்க்கப்பட்டுள்ள முன்னுரிமைகள் மற்றும் கிராமிய அபிவிருத்தி தொடக்க முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டினுடைய 44ஆம் இலக்க நிதி முகாமைத்துவ சட்டத்தின் ஏற்பாடுகள் மற்றும் அரசு கொள்கை பிரகடனத்துக்கு அமைய அமைச்சுக்களுடைய விடயதானங்களின் கீழ் அந்தந்த அமைச்சுக்கள் அடையாளம் கண்டுள்ள கருத்திட்டங்கள் மற்றும் வேலைத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொள்வதற்கு அனைத்து அமைச்சுக்களிடமிருந்தும் முன்மொழிவுகள் பெற்றுக் கொள்ளப்பட உள்ளது.
அதற்கமைய 2026ஆம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தை 2025 அக்டோபர் மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதனுடைய இரண்டாம் வாசிப்பு வரவு செலவு திட்ட உரையை 2025 நவம்பர் மாதத்தில் நடாத்துவதற்கும், மூன்றாம் வாசிப்பினுடைய வரவு செலவு திட்ட விவாதத்தை 2025 நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நடத்துவதற்கு இயலுமாகும் வகையில் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. மூன்றாவது தீர்மானம் கொரிய குடியரசின் விவசாயம் மற்றும் மீன்பிடி நடவடிக்கைகளுக்கான பருவகால தொழிலாளர்களை ஈடுபடுத்தும் வேலைத்திட்டம் தொடர்பானதாக அமையப்பெற்றிருக்கின்றது. கொரிய குடியரசினுடைய E8 visa வகையினுடைய பருவகால தொழிலாளர்கள் அந்த வேலை திட்டத்தின் கீழ் இலங்கை தொழிலாளர்களை ஈடுபடுத்துவதற்கு வசதியளிக்கும் முன்னோடி கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக 2025 இரண்டாம் மாதம் 19ஆம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்காக கொரிய குடியரசினுடைய ஆர்வம் காட்டுகின்ற உள்ளூராட்சி நிறுவனங்களுடன் ராஜதந்திர வழிமுறை மூலம் பேச்சுவார்த்தைகள் நடாத்தப்பட்டுள்ளன. கொரிய குடியரசினுடைய யொங்போல் உள்ளூராட்சி நிறுவனத்துடன் மேற்கொள்ளப்பட்ட பேச்சுவார்த்தையினுடைய பிரதிபலனாக இரு தரப்பினருக்கிடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு முன்மொழியப்பட்டிருக்கின்றது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் ஊடாக இலங்கையர்களுக்கு பருவகால தொழிலாளர் வேலைத்திட்டத்தின் கீழ் குறுகிய காலம் 5 மாதம் தொடக்கம் 8 மாதங்கள் வரை யொங்வோல் பிராந்தியத்தில் விவசாயம் மற்றும் மீன்பிடி கிராமங்களில் தொழில் புரிந்து வருமானம் ஈட்டிக் கொள்வதற்கும் மற்றும் எமது நாட்டுக்கு வெளிநாட்டு செலாவணியை ஈட்டிக் கொள்வதற்கும் வாய்ப்பு கிட்டுகின்றது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு சட்டமா அதிபருடைய ஒப்புதலும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்துக்கு இதனை செயற்படுத்துவதற்கு யொங்கோல் உள்ளூராட்சி நிறுவனத்துடன் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கு வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. நான்காவது தீர்மானமாக இருப்பது சமுதாய செயற்றிறன் மாதிரி கிராமிய வேலை திட்டம் தொடர்பானதாக இருக்கின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலைத்திட்டத்துக்கு இணையாக அதனுடைய நோக்கங்களை நாடளாவிய ரீதியில் வெற்றியடை செய்வதற்காக மூலோபாய செயற்கருவியாக 2025, 26 மற்றும் 27ஆம் ஆண்டுகளில் அனைத்து பிரதேச செயலக பிரிவிலும் ஒரு கிராமத்தை கிட்டத்தட்ட 50 குடும்பங்கள் வசிக்கும் தெரிவு செய்து கிராமிய பங்கேற்பு அணுகுமுறையை கையாண்டு சமுதாய செயற்திறன் மாதிரி கிராமிய வேலைத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த வேலைத்திட்டத்தின் மூலமாக கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம் மற்றும் சுகாதார நலம், வீட்டு மட்ட முகாமைத்துவம் மற்றும் சமூக நல்லாரோக்கியம், கலாசாரம், ஆன்மீக விருத்தி மற்றும் சுற்றாடல் பாதுகாப்பு போன்ற விடயத்துறைகளின் கீழ் அடையாளம் காணப்படும் மாதிரி அளவுகோல்களை அடிப்படையாக கொண்டு தெரிவு செய்யப்படும் கிராமம் சமுதாய செயற்திறன் மாதிரி கிராமமாக உருவாக்குவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுடைய ஒத்துழைப்புடன் முன்மொழியப்பட்டுள்ள வேலைத்திட்டத்துக்கு பொருத்தமான கிராமம் தெரிவு செய்யப்படும். அவ்வாறு தெரிவு செய்யப்படுகின்ற கிராமங்கள் அமைந்துள்ள பிரதேச செயலகங்களில் கடமையாற்றுகின்ற நிரல் அமைச்சுகளுக்குரிய அனைத்து வெளிக்கள உத்தியோகத்தர்களையும் வலுவூட்டி அவர்கள் மூலமாக கிராமிய மக்களுடைய தேவைகளை வினைத்திறனாகவும் பயனுள்ள வகையிலும் பூர்த்தி செய்வதற்கு இவ்வேலை திட்டத்தின் மூலம் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அதற்கமைய முன்மொழியப்பட்டுள்ள வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. ஐந்தாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது தேசிய சிறுவர் பாதுகாப்பு கொள்கைக்கான 5 ஆண்டு தேசிய வேலை செயற்பாட்டு திட்டம் தொடர்பானதாக இருக்கின்றது. 1998ஆம் ஆண்டினுடைய 50ஆம் இலக்க தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் தயாரிக்கப்பட்ட சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான தேசிய கொள்கை 2019 10ஆம் மாதம் 29ஆம் தேதி அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறித்த தேசிய கொள்கையை அமுல்படுத்துவதற்காக சிறுவர் பாதுகாப்பு தொடர்பான 10 விடயத்துறைகளை உள்ளடக்கியதாக அதற்காக செயலாற்றுகின்ற பங்காளர்களுடைய கருத்துக்களையும் யோசனைகளையும் கருத்தில் கொண்டு தேசிய சிறுவர் பாதுகாப்பு கொள்கைக்கான 5 ஆண்டு தேசிய செயற்பாட்டு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. தேசிய கொள்கை சட்டகத்தினுடைய பாதுகாப்பான சிறுவர் உலகம், ஆக்கப்பூர்வமான எதிர்கால சந்ததி இதற்கான கொள்கை ரீதியான கடப்பாடுகளுக்கு அனைத்து வித இணக்கப்பாடுகளுக்கும் அமைய பல்துறைசார் அணுகுமுறையுடன் கூடிய குறித்த 5 ஆண்டு தேசிய செயற்பாட்டு திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய குறித்த தேசிய செயற்பாட்டு திட்டத்தை அமுல்படுத்துவதற்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. ஆறாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது நெதர்லாந்தில் காணப்படுகின்ற இலங்கை மரபுக்குரிய ஓலைச்சுவடிகள் பற்றிய ஆய்வு கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தல் தொடர்பானதாக இது காணப்படுகின்றது. நெதர்லாந்து ஒல்லாந்து ஆய்வு பேரவையால் காலனித்துவ சூழமையுடன் கூடிய திரட்டுக்கள் தொடர்பான ஆய்வு முன்மொழிகளை சமர்ப்பிக்குமாறு மேற்கொள்ளப்பட்டுள்ள சர்வதேச முன்மொழிவு கோரல்களுக்கு அமைவாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ள முன்மொழிவினுடைய அடிப்படையில் இலங்கை மரபுக்குரிய நெதர்லாந்தின் ஓலைச்சுவடிகள் திரட்டு தொடர்பான ஆய்வு நடத்துவதற்காக இலங்கை தேசிய சுவடிகள் காப்பு திணைக்களத்துக்கும் நெதர்லாந்தினுடைய திறந்த பல்கலைக்கழகம் உள்ளிட்ட 5 பங்காளர்களுடன் 3,84,248 யூரோக்கள் நன்கொடையை பெற்றுக்கொள்வதற்கு இயலுமை கிட்டியுள்ளது. Whose knowledge, whose values, palm leaf manuscripts and the question of colonial collection in Dutch heritage institution எனும் பிரதான தலைப்பின் கீழ் 2025 தொடக்கம் 2029 வரையான காலப்பகுதியில் உத்தேச ஆய்வை நடத்துவதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. குறித்த கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒருங்கிணைந்த பங்காளர் 6 பேருக்கிடையே கையொப்பமிடுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ள ஒப்பந்தத்திற்கு சட்டமா அதிபருடைய ஒப்புதல், வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சனுடைய விதந்துரைகள் மற்றும் வெளிநாட்டு வளங்கள் திணைக்களத்தினுடைய உடன்பாடும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதற்கமைய முன்மொழியப்பட்டுள்ள ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்கும் 2025 தொடக்கம் 2029ஆம் ஆண்டு காலப்பகுதியில் குறித்த ஆய்வை நடத்துவதற்கும் புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. ஏழாவது தீர்மானமாக அமையப்பெறுவது அரசு கடன் முகாமைத்துவ மென்பொருள் தொகுதியொன்றை உருவாக்குதல் தொடர்பானதாக அமைகின்றது.
அரசு கடன் முகாமைத்துவத்துக்கு தேவையான கடன் முகாமைத்துவ மென்பொருள் தொகுதியொன்றை கொள்வனவு செய்வதற்கு நேரடி பெறுகை முறைமையை கடைபிடித்து பொதுநலவாய அமைப்பினுடைய செயலகத்துக்கு விலைமுறையொன்றை பெற்றுக்கொள்வதற்காக 2024-10-14 அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய பொதுநலவாய அமைப்பினுடைய செயலகத்துக்கு விலைமுறையொன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. விலைமுறை மதிப்பீட்டுக் குழு மற்றும் உயர்மட்ட நிரந்தர பெறுகை குழுவானது 12,500 பவுன்கள் வருடாந்தம் பராமரிப்பு கட்டணத்தின் கீழ் காமன்வெல்த் மெரிடியன் மென்பொருள் தொகுதி அமைப்பதற்கான ஒப்பந்தத்தை பொதுநலவாய அமைப்பினுடைய செயலகத்துக்கு வழங்குவதற்கு விதந்துரைத்துள்ளன. அதற்கமைய குறித்த மென்பொருள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சேவைகளை வெளிநாட்டு வழங்கல் திணைக்களத்தில் தாவிப்பதற்கான ஒப்பந்தத்தை வழங்குவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. எட்டாவது தீர்மானமாக அமையப்பெற்றிருப்பது இலங்கை எக்ஸ்போ கண்காட்சி 2026 தொடர்பானதாக இருக்கின்றது. இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை 1992, 94, 97 மற்றும் 2012ஆம் ஆண்டுகளில் இலங்கை எக்ஸ்போ கண்காட்சியை நடாத்தியிருக்கின்றது. 14 ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் 2026ஆம் ஆண்டில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த மாநாட்டு மண்டப வளாகத்தில் இலங்கை எக்ஸ்போ கண்காட்சி 2026 6/18 தொடக்கம் 21ஆம் தேதி வரை நடாத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்காக ஏற்றுமதியாளர்கள் ஏற்றுமதிக்கு தயார்படுத்தும் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான வர்த்தகர்கள் மற்றும் கொள்வனவாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்கள் உள்ளிட்ட 1500 பேரை கவர்ந்தெழுப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. அதற்கமைய இலங்கை எக்ஸ்போ கண்காட்சி 2026 தேசிய வைபவமாக ஏற்பாடுகளை செய்வதற்காக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. ஒன்பதாவது தீர்மானமாக இருப்பது நாடளாவிய ரீதியில் நகர்ப்புறங்களில் சுகாதார நல வசதிகளை மேம்படுத்தல், அன்றாட நகர பிரதேசங்களுக்கு வருகை தருகின்ற பொதுமக்கள் மற்றும் உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு உரிய தரப்பண்புகளுடன் பயன்படுத்தக்கூடிய மலசல கூட வசதிகள் போதிய அளவு இன்மையால் உரிய தரப்பண்புகளுடன் பயன்படுத்தக்கூடிய மலசல கூட வசதிகளை நிர்மாணிப்பதற்கு அரசு தீர்மானித்திருக்கின்றது. நகர அபிவிருத்தி அதிகார சபையால் உத்தேசிக்கப்பட்டுள்ள வசதிகளை நிறுவுவதற்கு வேண்டிய பொருத்தமான இடங்கள் நகர அபிவிருத்தி திட்டமிடலுக்கு அமைய அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த கருத்திட்டத்தின் கீழ் 20 சுகாதார நல வசதிகளும் கூடிய மலசல கூட தொகுதிகள் நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்காக 525.29 மில்லியன் ரூபாய்கள் செலவாகும் என மதிப்பீடும் செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு அமைய பின்வரும் இடங்களில் அந்த சுகாதார நல வசதி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது. தெமோதர புகையிரத நிலையம், சிகிரியா ஹோட்டல் சந்தி, கண்டி குளவீதி, கிரகரிக்குளம், நுவரெலியா, கிண்ணியா கடற்கரை, திருகோணமலை, பழங்கி கடற்கரை, திருகோணமலை, நிலாவளி கடற்கரை பிரதேசம், திருகோணமலை, பாஷிக்கூடா, மட்டக்களப்பு, ருவன்வெலிசாய விகாரை வாகன தரிப்பிட வளாகம், லங்காபுர, பொலன்னறுவ, ஹிக்கடுவ கடற்கரை, ஹெரிவெட்டிய திக்வெல்ல, பறைவெல்ல கடற்கரை பூங்கா, தங்காலை, 9 வில் வளைவு பாலம் எல்ல, மொனராகல கடற்கரை, பேருவல, கல்கிஸ்ஸ புகையிரத நிலையம், நீர்கொழும்பு கடற்கரை பூங்கா கருத்திட்டம், கட்டம் 1, பத்தரமுல்ல சந்தி, வடகமு சரணாலயம், குருநாகல். 10வது தீர்மானமாக அமையப்பெறுவது குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு சீன குடியரசினுடைய உதவி திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற வீடமைப்பு வேலை திட்டத்தின் மேற்பார்வை பணிகளுக்கு ஆலோசனை நிறுவனங்களை தெரிவு செய்தல் தொடர்பானதாக இருக்கின்றது.
குறை வருமானம் கொண்ட குடும்பங்களுக்காக சீன குடியரசின் உதவி திட்டத்தின் கீழ் 1996 வீட்டு அலகுகளை அமைப்பதற்கான வேலைத்தள மேற்பார்வை பணிக்கான பேக்கேஜ் 3 கீழ் ஆலோசனை நிறுவனங்களை தெரிவு செய்வதற்காக நகர அபிவிருத்தி அதிகார சபை விருப்ப கோரர்களை கோரியுள்ளது. அதற்கமைய பேக்கேஜ் 1 மொரட்டுவில் 575 வீட்டு அலகுகள் மற்றும் தெமடகுடையில் 108 வீட்டு அலகுகளுக்கான கட்டுமான கருத்திட்டத்தின் ஆலோசனை சேவைகளுக்கான ஒப்பந்தத்தை பொறியியல் பணிகள் தொடர்பான மத்திய ஆலோசனை சபை பணியகத்துக்கு வழங்குதல். பேக்கேஜ் 2 தெமடகுடையில் 586 வீட்டு அலகுகள், மகரகமவில் 112 வீட்டு அலகுகளுக்கான கட்டுமான கருத்திட்டத்தின் ஆலோசனை சேவைகளுக்கான ஒப்பந்தத்தை இலங்கை பொறியியல் கூட்டுத்தாபனத்துக்கும், பேக்கேஜ் 3 பேலியகுடவில் 615 வீட்டு அலகுகளுக்கான கட்டுமான கருத்திட்டத்தின் ஆலோசனை சேவைகளுக்கான ஒப்பந்தத்தை இலங்கை பொறியியல் கூட்டுத்தாபனத்துக்கு வழங்குவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 11வது தீர்மானமாக அமையப்பெறுவது அரசுக்கு அரசு எனும் அடிப்படையில் தேவை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை கொள்வனவு செய்தல் தொடர்பான தீர்மானமாக காணப்படுகின்றது. அரசுக்கு அரசு எனும் அடிப்படையில் தட்டுப்பாடு நிலவுகின்ற மருந்துகளை பெற்றுக்கொள்வதற்கு ஆற்றல் மிக்க நாடுகளை தெரிவு செய்வதற்கான பொறிமுறையொன்றை வகுத்துக் கொள்வதற்காக சிரேஷ்ட அதிகாரிகள் குழு ஒன்றை நியமிப்பதற்கு 2025 5/19 அன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய குறித்த குழுவால் தயாரிக்கப்பட்டுள்ள பொறிமுறை வரைவை பிறகு ஆணைக்குழுவுக்கு சமர்ப்பித்து குறித்த ஆணைக்குழுவினுடைய முன்மொழிவுகள் மற்றும் அவதானிப்புகளுடைய பிரகாரம் அரசுக்கு அரசு எனும் அடிப்படையில் மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்கு ஆற்றல் மிக்க நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கும் அதனை அரசு பெயர் குறித்துரைக்கின்ற நிறுவனங்கள் மற்றும் அரசு மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்துக்கு சரியான வகையில் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு பொதுவான விநியோக சங்கிலி மூலம் விநியோகிப்பதற்கு சிரமமாக உள்ள மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை விநியோகிப்பதற்காக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 12வது தீர்மானமாக அமையப்பெறுவது கண் வில்லைகள் விநியோகித்துக்கான பெருகை தொடர்பானதாக காணப்படுகின்றது. கண்களில் வெளிப்படலத்தை நீக்குதல் அல்லது மயோபியாவு தொடர்பான சிகிச்சைகளின் போது கண்ணுக்கு பொருத்துவதற்காக பயன்படுத்தப்படும் 5 வகையான கண் வில்லைகளை விநியோகிப்பதற்காக சர்வதேச போட்டி விலை முறையின் கீழ் விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளன. அதற்காக விலைமுறைதாரர்கள் 5 பேர் விலை மனுக்களை சமர்ப்பித்திருக்கின்றனர். அதற்கமைய உயர்மட்ட நிரந்தர பெருகை குழுவினுடைய விதிமுறைக்கு அமைய குறித்த 5 வகையான கண்வில்லைகளை கீழ்காணும் விநியோகஸ்தரிடமிருந்து பெருகை செய்வதற்காக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. SR இலக்கம் 13005029 மற்றும் 13005032 ஆம் இலக்க பெருகைகளுக்குரிய விவரங்களும் கூடிய பதிலளிப்புகளுடன் குறைந்த விலைமுறைதாரனா இலங்கையினுடைய எல் சத்தாய் என்டர்பிரைசஸ் பிரைவேட் லிமிடெட் கண்வில்லைகளை விநியோகிப்பதற்கு வழங்குதல். அதே போன்று ஜெயசூரிய அசோசியேட்ஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு அதனை வழங்குதல். 13வது தீர்மானமாக அமையப்பெறுவது சமாதான நீதவான்களை நியமனம், இடைநிறுத்துகை, இல்லாத்தாக்குகை மற்றும் நடத்தை கோவை கட்டளை திருத்தம் செய்தல் தொடர்பானதாக காணப்படுகின்றது.
1978ஆம் ஆண்டின் இரண்டாம் இலக்க நீதித்துறை சட்டத்தின் ஏற்பாடுகளின் பிரகாரம் சமாதான நீதவான் பதவிக்கு நியமனம், இடைநிறுத்துகை, இல்லாதாக்குகை, முடிவுறுத்துகைக்கான ஒழுங்கு விதிகளை விதிப்பதற்கு அமைச்சருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்கமைய 2360 கீழ் 32ஆம் இலக்க 2023 11 27ஆம் தேதி அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் மூலம் 2023ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க சமாதான நீதவான்களை நியமனம், இடைநிறுத்துகை, இல்லாதாக்குகை மற்றும் நடத்தை கோவை ஒழுங்கு விதிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. குறித்த ஒழுங்கு விதிகள் திருத்தம் செய்யப்பட்டு திருத்தப்பட்ட கட்டளை 2439 கீழ் 34ஆம் இலக்க 2025 6 4ஆம் திகதிய அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறித்த ஒழுங்கு விதிகளை பாராளுமன்ற அங்கீகாரத்துக்கு சமர்ப்பிப்பதற்காக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. 14வது தீர்மானம் அமைப்பெறுவது வரையறுக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான கம்பெனி மற்றும் வரையறுக்கப்பட்ட விமான நிலைய மற்றும் விமான சேவைகள் தனியார் கம்பெனியில் கடந்த காலங்களில் இடம்பெற்றுள்ள ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை கண்டறிவதற்கான ஜனாதிபதி விசேட ஆணைக்குழுவை விசாரணை குழுவை நியமிப்பது தொடர்பானதாக காணப்படுகின்றது. வரையறுக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான கம்பெனியின் மூலம் நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்காக பங்களிப்பு வழங்கினாலும் அதனை மேற்கொண்டு நடத்தி செல்வதற்கு அரசுக்கு அதிக செலவு சுமை நேரிட்டுள்ளமையால் குறித்த கம்பெனிக்கு ஆண்டுதோறும் ஏற்படுகின்ற அதிக நட்டத்தை தாங்கிக் கொள்வதற்கு சிரமங்கள் தோன்றியுள்ளன. இக்கம்பெனியை பொருளாதார ரீதியாக அனுகூலங்களுடன் வினைத்திறனாகவும் பயனுறு வாய்ந்த அடிப்படையில் அரசு நிறுவனமாக மாற்றி அமைத்து நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வெற்றிகரமாக மேற்கொண்டு நடத்தி செல்வதை பொதுமக்களுடைய விருப்பமாக காணப்படுகின்றது. அதற்காக வரையறுக்கப்பட்ட ஸ்ரீலங்கன் விமான கம்பெனிக்கு சமகால நிலைமை ஏற்படுத்துவதற்கு ஏதுவாக அமைந்த காரணிகள் தொடர்பாக கடந்த காலப்பகுதியில் இடம்பெற்றுள்ள பரிவர்த்தனைகள் மற்றும் சம்பவங்கள் பற்றி முறையான ஆய்வு மற்றும் மதிப்பீடொன்றை மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு காணப்படுகின்றது. அத்துடன் விமான நிலைய தொழிற்பாடுகள் தொடர்பாக பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டுள்ள வரையறுக்கப்பட்ட விமான நிலைய மற்றும் விமான சேவைகள் ஸ்ரீலங்கா தனியார் கம்பெனியினுடைய நடவடிக்கை தொடர்பாகவும் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய தேவை பற்றி பல்வேறு தரப்பினர்களும் அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளனர். அதற்கமைய 2010-25ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மேற்குறிப்பிட்ட நிறுவனங்களில் இடம்பெற்றுள்ளதாக கருதப்படும் ஊழல் மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை கண்டறிந்து விவரணம் கூடிய விதந்துரைகள் அடங்கிய அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்பதற்காக முன்னாள் கணக்காய்வாளர் தலைமை அதிபதி HM Gamini Wijesinghe அவருடைய தலைமையில் ஜனாதிபதி விசேட விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமிப்பதற்காக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த இந்த யோசனைக்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கின்றது. இவைதான் அமைச்சரவையிலே எடுக்கப்பட்ட முடிவுகளாக காணப்படுகின்றது. ஊடகவியலாளர்கள் பல கேள்விகளை இதன்போது அமைச்சரவை பேச்சாளரிடம் வினவியிருந்தார்கள். அதனை நாங்கள் சுருக்கமான முறையில் இப்ப பார்க்கலாம். E8 visa தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. குறிப்பாக இது இலங்கையினுடைய அந்நிய செலாவணியை பெற்றுத்தருகின்ற அடிப்படையில், அதாவது ஒரு குறுகிய காலத்துக்கு வழங்கப்படுகின்ற ஒரு விசாவாக காணப்படுகின்றது. எனவே இது நாம் தற்போது இருக்கக்கூடிய அரசாங்கம் இது தொடர்பாக வெளிப்படையுடன் செயற்படுவதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக மருந்து இறக்குமதி தொடர்பாக, அதாவது அரசு அரசுக்கு இடையிலான மருந்து இறக்குமதி தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. இதற்காக 7 நாடுகள் தற்பொழுது காணப்படுகின்றன. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், அதே போன்று இந்தோனேஷியா, துருக்கி மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்து அந்த மருந்துகளை இறக்குமதி செய்வதற்குரிய நாடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதற்கு குறிப்பாக Pakistan, Bangladesh, India, Indonesia ஆகிய நாடுகள் தற்பொழுது விருப்பம் தெரிவித்துள்ளதாக இதன் போது அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்திருந்தார். அடுத்ததாக சீன வீட்டு உதவி தொடர்பாக வினவப்பட்டது. இதற்காக 534 மில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீலங்கன் விமான சேவையில் நடைபெற்ற அந்த முறைகேடுகள் தொடர்பாக ஒரு விசாரணை, ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதே போன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் ஒரு பகுதியை மாத்திரம்தான் அவர்கள் விசாரணை செய்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்த அந்த தொகுதியையும் விசாரணை செய்வதற்குத்தான் ஜனாதிபதி விசேட விசாரணை ஆணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக எரிபொருள் இருப்பு 2.5 மாதத்துக்கு நிலவுவதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக வினவப்பட்டது. ஜூன் 29 வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. விடயங்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. வழக்கு விசாரணைகளுக்கு தேவையான அதாவது வசதி வாய்ப்புகளை அரசாங்கம் மேற்கொள்ளும் என்ற அடிப்படையில் இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக ஷானி அபேசேகர் தொடர்பாக வினவப்பட்டது. அவர் ஒரு சிறந்த போலீஸ் அதிகாரி, அவர் அந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துடைய பிரதானி பதவிக்கு பொருத்தமானவர் என்று இதன் போது குறிப்பிடப்பட்டது. அடுத்ததாக யுஎஸ் வரி தொடர்பாக யுஎஸ்ஏ வரி தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. குறிப்பாக ஒரு 90 நாள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. ஜூலை 9ஆம் தேதி நிறைவு பெறுகின்றது. பல சுற்று பேச்சுவார்த்தைகள் ஐக்கிய அமெரிக்காவுடைய வர்த்தக திணைக்களத்தோடு தொடர்புபட்டதாக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே அதனூடாக எங்களுடைய நாட்டு ஏற்றுமதியாளர்களுக்கு சாதகமான தன்மைகள் ஏற்படும் என்று இதன் போது வினவப்பட்டது. நெல் கொள்வனவு தொடர்பாக இதன் போது வினவப்பட்டது. நாளை முதல் அரசு நெல் கொள்வனவு ஆரம்பிக்கப்படுகின்றது. நாடு 120 ரூபாய், சம்பா அரிசி சம்பா 125 ரூபாய், கீரி சம்பா 132 ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்பட உள்ளதாக இதன் போது குறிப்பிடப்பட்டது. இவைதான் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விகளும் அதற்கான சுருக்கமான பதில்களுமாக காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.